கணவன் மனைவி உறவு என்றால் என்ன? அந்த உறவின் அர்த்தம் என்ன? இதை உணர்த்தும் விதமாக ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்தில் தன் மனைவியின் முதல் பிரசவத்திற்காக அவள் தாய் வீட்டுக்கு அழைத்து செல்கிறான் ஒரு கூலி தொழிலாளி. வாகன வசதி இல்லாத காலம் அது. கடும் வெயிலின் காரணமாக நிறைமாத கர்ப்பிணியான அவன் மனைவிக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது. யாருமே இல்லாத அந்த சாலையில் தன் கணவர் தண்ணீருக்கு எங்கு செல்வாரோ என கவலைப்பட்ட மனைவி அதை தன் கணவரிடம் சொல்லாமலே வருகிறாள். ஆனால் தன் மனைவியை பற்றி முழுவதுமாக புரிந்து கொண்ட அவனுக்கு அவளுக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது என தெரிந்து கொண்டான். தூரத்தில் ஒருவர் பழ ஜூஸ் கடை வைத்திருப்பதை பார்க்கிறான். மனைவியின் கையை பிடித்து கொண்டு அங்கு செல்கிறான். ஆனால் அவனிடம் ஒரு பழ ஜூஸ் வாங்குவதற்கான காசு மட்டுமே உள்ளது. எனவே ஒரு ஜூஸ் வாங்கி தன் மனைவிடம் கொடுத்து, எனக்கு வேண்டாம், நீ மட்டும் குடிமா என்கிறான். ஆனால் மனைவியோ, எனக்கு மட்டும் என்றால் வேண்டாம், நீங்கள் கொஞ்சமாவது குடித்துவிட்டு தாருங்கள் என்கிறாள் அவள். ஜூஸ் கணவனின் கைக்கு வந்தது. அவன் என்ன அலைகள், இவள் என்னை நம்பி வாழ வந்தவள், என் குழந்தையை சுமக்கிறாள் என நினைத்து அவனோ குடிப்பது போல் நடித்துவிட்டு மனைவியிடம் கொடுத்து விட்டான். மனைவியோ, என் கணவர் எனக்காக கடுமையாக வேலை செய்பவர், அவர் குடிக்கட்டும் என்று குடிப்பது போல் நடித்தாள். இவர்களின் புரிதலையும் அன்பையும் விட்டு கொடுக்கும் குணத்தையும் பார்த்து கொண்டிருந்த ஜூஸ் கடைக்காரர் அந்த பெண்ணிடம், நீ இதை குடிமா, உன் கணவருக்கு நான் வேறொன்றை தருகிறேன் என கூறுகிறார். இந்த கதையின் மூலமாக கணவன் மனைவி உறவுக்குள் நீயா நானா என்று வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நிச்சயமாக நரகமாக தான் இருக்கும். நீயும் நானும் என்று வாழ்ந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சொர்க்கமாகும்.